அன்புடைய அனைவருக்கும் அருள்மிகு காத்தாயம்மன் பிரசன்ன ஜோதிட நிலையத்திலிருந்து ஜோதிட ரவியின் அன்பு வணக்கங்கள். நாம இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒன்னு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் மாத ராசி பலன்களை பத்தி பார்த்துட்டு இருக்கிறோம். ராசி பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுடைய சுய ஜாதகத்தை எடுங்க. உங்களுடைய சுய ஜாதகத்துல என்ன தசாபுத்தி நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு பாருங்க. உங்களுடைய லக்கணத்துக்கு சப்போர்ட் தரக்கூடிய தசாபுத்தியா அப்படின்னு பாருங்க. அதோட நடந்துகிட்டு இருக்கிற கோச்சாரத்தை இணைச்சு பார்த்தீங்கன்னா மட்டும்தான் வருகின்ற பலன்களை அப்படியே உங்களுடைய வாழ்க்கைக்கு முன்னேற்றத்திற்கு பயன்படுத்திக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதனால நீங்க என்ன பண்றீங்கன்னா, உங்களுடைய தசாபுத்தி என்னன்னு பாருங்க. அதுல இருக்கிற கேள்விகள், அதாவது உங்களுடைய திருமணம், வாழ்க்கை, தொழில், வேலை, படிப்பு, உடல்நிலை சார்ந்த விஷயங்கள்ல சந்தேகம் இருந்ததுன்னா உங்களுடைய ராசிக்கு கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. ஒவ்வொரு வாரம் ஞாயிற்றுக்கிழமையும் நாங்க உங்களுடைய கேள்விகளுக்கு பதில் தர காத்திருக்கிறோம். ஒன்னு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் மாதம் கும்பராசிக்கு என்னெல்லாம் பலன்கள் காத்திருக்குது அப்படிங்கிறத பத்தி பார்த்துட்டு இருக்கோம். அதுக்கு முன்னாடி கும்பராசிக்கு கிரக அமர்வுகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பத்தி பார்த்துட்டு வந்துடலாம். ராசியிலேயே ராசிநாதன் சனி பகவான் அமர்ந்திருக்கிறாரு. ஜென்ம சனி அப்படிங்கிற நிலையில அவர் இருக்கிறாரு. போயிட்டு இருக்கிற நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தோம்னா குருவோடைய நட்சத்திரம், அதாவது தனக்காரனுடைய நட்சத்திரத்துலதான் அவர் போயிட்டு இருக்கிறாரு. இது ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏழரை சனியில சனி பகவான் ஜென்ம சனியாவே இருந்து குருவோடைய நட்சத்திரத்துல போயிட்டு இருக்கிறது ஓரளவுக்கு சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். இரண்டாம் இடத்துல பாத்தீங்கன்னா ராகு பகவான் இருக்கிறாரு. அடுத்து நான்காம் இடம் அப்படின்னு பார்த்தோம்னா நான்காம் இடத்துல குரு பகவான் இருக்கிறாரு. ஐந்தாம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கிறாரு. ஆறாம் இடத்துல இந்த மாதத்தின் தொடக்கத்துல சந்திர பகவான் இருக்கிறாரு. அங்கிருந்து தான் பயணிக்கிறாரு. அடுத்து ஏழாம் இடத்துல பார்த்தோம்னா சூரிய பகவான் இருக்கிறாரு. சூரியனோட புதன் பகவானை இணைஞ்சிருக்கிறாரு. செப்டம்பர் பதினேழாம் தேதிக்கு பிறகு எட்டாம் இடத்துல சூரிய பகவான் வந்துருவாரு. எட்டாம் இடத்துல பார்த்தோம்னா கேதுவோட இணைந்த சுக்கிரன் இருக்கிறாரு. இங்க சுக்கிரன் நீச்சம் அப்படிங்கிற நிலையிலையும் இருக்கிறாரு. இது இந்த மாதத்துடைய கும்பராசிக்கான கிரக நிலைகள். குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயம் எப்படி இருக்கும் கும்பராசிக்காரர்களுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, குடும்பம், தனவரவு, வாக்கு, வன்மை என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறாரு. ராகு பகவான் அவ்வளவு பெரிய சிறப்பை தந்துட போறது இல்லை இந்த இடத்துல இருந்து அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இப்ப நீங்க குடும்பத்திற்கு ஏதாவது பணம் வரும் வழிகளை திட்டமிட்டு இருந்தீங்கன்னா அந்த திட்டத்தை கொஞ்சம் தாமதப்படுத்துவார், தடைப்படுத்துவார். பெருசா கொடுக்குற மாதிரி ஒரு திட்டத்தை காட்டி அதன் மூலமா சிரமத்தை கொடுக்கக்கூடிய நிலைகளை தான் இருக்கும். அதனால இரண்டாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் உங்களுடைய குடும்பத்திற்கு தேவையான வருமானங்கள் வரும் வழியிலையும் நீங்க கண்டிப்பா கவனத்தோட இருந்தீங்கன்னா மட்டும்தான், இந்த ராகு பெயர்ச்சி வரலுமே இருந்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு குடும்பத்திற்கு சிறப்பான ஒரு வருமானத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஏற்கனவே ஏழரை சனியில ஜென்ம சனி போய்கிட்டு இருக்கு. அதனால குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் சரி, குடும்பத்திற்கு தேவையான பொருள், தனம், வருமானம் போன்ற விஷயங்களையும் கவனமா இருங்க.
யாருக்காவது எதற்காகவாவது வாக்கு கொடுத்தீங்கன்னா அந்த விஷயத்திலேயே நீங்க கவனமா இருக்கிறது தான் சிறப்பு. தன் சுகம் சார்ந்த விஷயங்களை சொல்லக்கூடிய நாலாம் பாவத்துல குரு பகவான் அமர்ந்திருக்கிறாரு. இது ஒரு நல்ல விஷயம் அப்படின்னாலும் கூட மிருக சீரீச நட்சத்திரம் வாங்கியிருக்கிறதுனால கொஞ்சம் மண்மனை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது வாங்க திட்டமிட்டு இருந்தீங்கன்னா சிறிது தடைக்கு பின்னாடி கைகூடக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரும். அதே போல கொஞ்சம் கவனத்தோட இருந்தீங்கன்னா கண்டிப்பா அதுல வந்து வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கலாம். இப்ப உங்களுக்கு ஜென்ம சனி போயிட்டு இருக்கிறதுனால தேவையில்லாத விரயங்கள் வரும். அந்த விரயங்களை மண் மேல போட்டீங்கன்னா கண்டிப்பா அது பொன்னாகக்கூடிய வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுத்துரும். அதனால கவனமா இருங்க. கவனமா இருந்தீங்கன்னாவே நல்லா இருக்கும். வண்டி வாகனங்கள்ல போறது பெரிய அளவுல பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நாலாம் இடத்துல குரு இருக்கும்போது அந்த இடத்த பெருசா கெடுத்துற போறதெல்லாம் இல்லை. இருந்தாலும் கொஞ்சம் கவனமா இருங்க. நாலாம் இடம் நல்லா தான் இருக்கு. வீடு கட்டுற யோகமும் கூட இருக்கு. அதனால வீடு கட்ட திட்டம் இருந்தீங்கன்னா கண்டிப்பா அதுக்கான முயற்சிகளை செய்யுங்க. ஏன்னா மிருகசீரிச நட்சத்திரத்துல குரு பகவான் இருக்கிறதுனால ஒரு அம்சமான விஷயம் அப்படின்னு சொல்லலாம். மண், வீடு, வண்டி, வாகனம் வாங்குறதுக்கு சிறந்த ஒரு மாதமா கூட இது இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா செவ்வாய் பகவானும் ஐந்தாம் இடத்துல இருக்கிறது ஒரு வளர்ச்சி கொடுக்கக்கூடிய விஷயங்கள் தான். ஐந்தாம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கிறாரு. செவ்வாய் பகவான் ஐந்தாம் இடத்துல இருக்கிறது உங்களுக்கு சிறப்பா, அதாவது கும்பராசிக்காரர்களுக்கு சிறப்பா அப்படின்னு பார்த்தோம்னா ஐந்தாம் இடத்துல அவர் இருக்கிறது ஒரு சிறப்பான விஷயம்தான். பெரிய அளவுல இந்த இடம் கெடுதலை பண்ணிட போறது இல்லை அப்படின்னு சொல்லலாம். மூணாம் இடம் தொழில் சார்ந்த இடம் அப்படிங்கிறதுனால இங்க இருக்கும் பொழுது தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் முயற்சி எடுத்துக்கிட்டீங்கன்னா, தொழில ஏதாவது திட்டம் இருந்தீங்கன்னா அந்த திட்டமிடுதலுக்காக கொஞ்சம் முயற்சி எடுத்துக்கிட்டீங்கன்னா சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். குழந்தைகள் உடல்நிலை, படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா சிறப்பா தான் இருக்கும். பெரிய அளவுல வந்து கெடுபலன் இல்லை அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய வளர்ச்சிக்கு கொஞ்சம் முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய மாதமா இது இருக்கும். இருந்தாலும் நீங்க கொஞ்சம் முயற்சிகளை அதிகப்படியா எடுத்துக்கிட்டீங்கன்னா தொழில ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலமா இந்த மாதம் உங்களுக்கு அமையும். திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கும்பராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா கலத்தரஸ்தானத்திலேயே சூரிய பகவான் அமர்ந்திருக்கிறாரு. அவரோட புதனும் இருக்கிறது. கொஞ்சம் திருமண முயற்சியில கொஞ்சம் அதிகப்படியான முயற்சிகளை எடுத்தீங்கன்னா மட்டும்தான் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்லா இருக்கும். கூட்டு தொழில்கள், கூட்டாளிகள் இவர்களோட கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது இந்த மாதம் நல்லா இருக்கும்னு சொல்லலாம். ஏன்னா கூட்டு தொழில இருக்கிறவங்க கவனமா இல்லைன்னா இந்த மாசத்துல கொஞ்சம் மனக்கசப்புகளையும் கஷ்டங்களையும் கொடுக்கக்கூடிய சூழ்நிலைகளை ஏற்படுத்தி கொடுத்துரும். கணவன் மனைவி கொஞ்சம் புரிதலோட ஒற்றுமையா இருங்க. அதுதான் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பான விஷயம். எட்டாம் இடத்துலயே உங்க பாக்கியாதிபதி நீச்சம் அப்படிங்கிற நிலையில் இருக்கிறாரு. அதனால கடன் வரும் வழிகள் உங்களுக்கு அதிகம் அப்படின்னு சொல்லலாம். கொஞ்சம் கடன் வாங்குற விஷயத்துல கவனமா இருங்க. அப்படி கடன் வாங்குற விஷயத்துல நீங்க கவனமா இல்லைன்னா நீங்க அதிகப்படியான அவமானங்களையும் அசிங்கங்களையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துரும். அதனால பாக்கியாதிபதி நீச்சம் அப்படிங்கிற நிலையிலிருந்து வெளியில வரவர்களும் கடன் கொடுக்கறதோ கடன் வாங்குறதோ நீங்க பொதுவா வச்சுக்காம இருக்கிறதா சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கேது பகவான் அங்கேயே இருக்கிறதுனால நீங்க யாருக்காவது கடன் கொடுத்தீங்கன்னாவோ அல்லது ஜாமீன் ஏத்துக்கிட்டீங்கன்னாவோ உங்களுக்கு சிக்கலை தந்துடும். அதன் மூலமா உங்களுக்கு பெரும் பிரச்சனைகளை தான் கொடுக்கும். அதனால பொதுவா இந்த மாதம் முழுக்க நீங்க கவனமா இருந்துக்கிறது தான் நல்லது.
தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, தொழிலுக்கான காரக கிரகமான செவ்வாய் பகவான் நல்ல இடத்துலதான் இருக்கிறாரு. உங்களுக்கு தொழில் ஆதிபத்தியம் பெற்ற செவ்வாய் பகவான் ஐந்தாம் இடத்துலதான் இருக்கிறாரு. இந்த வீடு உங்களுக்கு பெரிய பாதிப்பை கொடுக்க போறதில்லை அப்படிங்கிறதுனால தொழில்ல ஓரளவுக்கு சிறப்பான வளர்ச்சி தான் இருக்கும். என்னன்னா அதிகப்படியான முயற்சிகளை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா லாபத்தை பெறக்கூடிய மாதமா இருக்கும். ஏன்னா பதினொன்னுக்கான அதிபதியும் குரு பகவான் எங்க அமர்ந்திருக்கிறாரு அப்படின்னு பார்த்தோம்னா நான்காம் வீடு உங்களுடைய சுகஸ்தானத்துலதான் அமர்ந்திருக்கிறாரு. அவரும் வாங்கியிருக்கிற நட்சத்திரம் செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரம் தான். அதனால தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நீங்க எந்த அளவு முயற்சி எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வெற்றிகள் உங்களை தேடி வரக்கூடிய மாதமா தான் இந்த மாதம் அமையும். கும்பராசியில பிறந்த அவிட்டம், சதயம், பூரட்டாதி இந்த மூணு நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, செவ்வாய் பகவான் ஐந்தாம் இடம், அதாவது வளர்ச்சி ஸ்தானத்துல பூர்வீகம், பூர்வ புண்ணியம், புத்திர ஸ்தானம் இங்கதான் அமர்ந்திருக்கிறாரு. அதனால இந்த மாதம் ஒன்றும் பெரிய அளவுல கெடுபலன் இல்லை, நல்லாதான் இருக்கு. குழந்தைகள் வழியில ஒரு நல்ல முன்னேற்றமும் இருக்கும். பூர்வீக சொத்து ஏதாவது இருந்ததுன்னா அந்த சொத்துக்கள்ல இருக்கிற பிரச்சனைகளை பேசி தீர்க்கக்கூடிய ஒரு காலமாகவும் இருக்கும். பொதுவாகவே இந்த மாதம் அவிட்டம் நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு சிறப்பாக தான் இருக்கு. அடுத்ததா பார்த்தோம்னா சதய நட்சத்திரம். சதய நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு ரெண்டாம் இடத்துலயே ராகு பகவான் அமர்ந்திருக்கிறாரு. அதனால குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல முடிவெடுக்கும் போது கொஞ்சம் கவனமா முடிவெடுங்க. தனவரவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லயும் முடிவெடுக்கும் பொழுது கொஞ்சம் கவனமா இருங்க. குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நீங்க பேசுற வார்த்தைகள் உங்க குடும்பத்திற்கு சிக்கலை ஏற்படுத்தி கொடுத்துரும். அதனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா பார்த்தோம்னா பூரட்டாதி நட்சத்திரம். குரு பகவான் நான்காம் இடத்துலதான் இருக்கிறாரு. அவர் வந்து உங்களுக்கு ரெண்டுக்கும் பதினொன்னுக்குமான ஆதிபத்தியம் பெற்றவர். அவரு நான்காம் இடம் என்கின்ற சுகஸ்தானத்துல இருக்கிறாரு. இருந்தாலும் அவருக்கு வீடு கொடுத்தவர் நல்ல நிலையில இல்லை. அதனால வண்டி, வாகனம், வீடு, மனை சொத்து போன்ற விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருந்துக்கிட்டீங்கன்னா சிறப்பா இருக்கும். கும்பராசிக்காரர்கள் இந்த மாதம் எந்த தெய்வங்களை வழிபட்டு வந்தா சிறப்பு அப்படின்னு பார்த்தோம்னா, இவர்களுக்கு ஏழரை சனியில ஜென்ம சனி ஓடிட்டு இருக்கிறதுனால வினை தீர்க்கும் விநாயகரை கும்பிட்டு வருவது இந்த மாதம் சிறப்பு தரும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய ராசி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏதேனும் சந்தேகம் இருந்ததுன்னா உங்களுடைய ராசிக்கு கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. நாங்க ஒவ்வொரு வாரம் ஞாயிற்றுக்கிழமையும் உங்களுக்கு பதில் தர காத்திருக்கிறோம். தொடர்ந்து நமது சேனலுக்கு ஆதரவு கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.